மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் தினந்தோறும் நடைபயிற்சி மேற்கொள்கிறது வழக்கம். அப்படி ஒரு நாள் நடைபயிற்சி மேற்கொள்ளும்போது சென்னையில் அவர் நடைபயிற்சி மேற்கொண்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் திடீர்னு ஒருத்தர் குப்பைகளை பொறுக்கி தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்க ஒருத்தர் அமைச்சர் வராரு அப்படின்றத தெரிஞ்சிட்டு அவர் அமைச்சர் தான் அப்படிங்கிறத அடையாளம் கண்டுக்கிட்டு வணக்கம் ஐயா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. உடனே அமைச்சரும் வணக்கங்க, நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அவரை பற்றி விசாரிச்சிருக்காரு மா. சுப்பிரமணியன் அவர்கள். உடனே அவர், நான் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவன், என்னோடய பேர் ராஜா, எனக்கு தொழிலே இதுதான், குப்பைகளை பொறுக்குவேன், அதில் இருக்கக்கூடிய வருமானத்தில் என்னுடைய வயிற்று பொழப்பை நான் ஓட்டிகிட்டு சாலை ஓரத்தில் படுத்து தூங்கிடுவேன் ஐயா, இதுதான் என்னோடய வாழ்க்கை அப்படின்னு சொன்ன உடனே, சரி உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தா நீங்கள் வேலை செய்வீங்களா அப்படின்னு அமைச்சரும் கேட்டிருக்காரு. கேட்ட உடனே கண்டிப்பாக நான் செய்வேன் ஐயா அப்படின்னு இவரும் சொல்லியிருக்காரு. நான் பல இடத்துல போய் வேலை கேட்டேன், ஆனால் என்னுடைய சூழ்நிலையை பார்த்து எனக்கு யாரும் வேலை தர மாட்டுறாங்க ஐயா அப்படின்னு இவர் தெளிவாக பேசவும் சரி அப்படின்னு சொல்லி இவரை கூட்டிகிட்டு போயிருக்காரு மா. சுப்பிரமணியம் அவர்கள். இவரை கூட்டிகிட்டு போய் இவருக்கு நல்ல உடைகளை வாங்கி கொடுத்து, நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் இந்த உடைகளெல்லாம் போட்டுக்கோங்க, போட்டுட்டு நீங்கள் ரெடி ஆகிட்டு இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உதவியாளர்கிட்ட இவரை அறிமுகப்படுத்திட்டு மா. சுப்பிரமணியம் கிளம்பிட்டார். பிறகு இவர் அமைச்சரோட உதவியாளர் கூட மறுபடியும் மா. சுப்பிரமணியத்தை பார்க்க போயிருக்காங்க. அப்போ இவரை மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதித்து இவருடைய உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா என்ன ஏதுன்னு பாருங்கள் அப்படின்னு ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு நீங்கள் எனக்கு தகவலை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவரும் இந்த உதவியாளரும் கூட்டிகிட்டு போய் மருத்துவ பரிசோதனையெல்லாம் அவருக்கு இந்த ராஜாவுக்கு எடுத்திருக்காங்க. மருத்துவ பரிசோதனை முடிஞ்ச உடனே உங்களுக்கு மருத்துவமனையிலேயே ஒரு வேலை கொடுக்குறேன், நீங்கள் அதை செய்கிறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே நான் செய்கிறேன்யா அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த ராஜா. உடனே மருத்துவமனையிலேயே அவருக்கு ஒரு வேலையையும் போட்டு கொடுத்துருக்காரு அமைச்சர். கை நிறைய சம்பளத்தோட அவர் எதிர்பார்க்குற சம்பளத்தை விட அதிக சம்பளத்தில் அவருக்கு ஒரு வேலையையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு மா. சுப்பிரமணியன் அவர்கள். இது போன்ற ஒரே ஒரு வணக்கத்தை சொன்னதுனால ராஜாவோட வாழ்க்கையே மாறிப்போச்சு. அவருடைய நேரம், அந்த சூழ்நிலை அவருக்கு ரொம்பவே ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுத்துருக்குது. தெருவில் குப்பைகளை பொறுக்கி கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்த ராஜாவுக்கு இன்றைக்கி அரசு மருத்துவமனையில் ஒரு வேலையை மா. சுப்பிரமணியன் அவர்கள் கொடுத்துருக்காருன்றது ஒரு உண்மையிலேயே வரவேற்கத்தகுந்த பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல எந்தவித ஒரு மாற்று கருத்தும் இல்லை.